இது பொலிரோ பிக்கப்பு எக்ஸ்ட்ரா லாங் வண்டி. 1000 ரூபா கூட நீங்கள் முன்பணம் கட்ட தேவையில்ல. உங்கள் சிவில் மட்டும் கரெக்டாக இருந்ததுன்னா 100% உங்களுக்கு அப்படியே நாங்கள் லோன் பண்ணி கொடுத்துட்றோம். நம்ம கிட்ட எடுக்கிற வண்டிக்கு எல்லா வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 மாதம் வாரண்டியோடு கொடுத்துட்றோம். சிங்கிள் ஓனர் வண்டி மகேந்திராவில் மேக்ஸிமம் வெறும் 2,25,000 கிடைக்கும். 2016 மாடலு வெறும் 1,25,000 கிடைக்கும். இது டாடா சூப்பர் ஏசி மின்ட்டு 2,95,000 கிடைக்கும். பேப்பர் எல்லாமே லைவ்ல இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி, ஃபுல் கண்டெய்னரோடயே கிடைக்கும். டாட்டாவில் மெகா எக்ஸலு வெறும் 3.25 லட்சத்துக்கு கிடைக்கும். மேஜிக்கில் ஐரஸ் வண்டி இது 2012 மாடலு, பியூர் ஓன் போர்டு வண்டி, வெறும் 1,25,000 கிடைக்கும். மகேந்திராவில் ஜீட்டோ சிங்கிள் ஓனர் வண்டி 2019 மாடலு வெறும் 2,50,000 கிடைக்கும். 2023 மாடலு வெறும் 42,000 கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. வணக்கம், நான் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்கோட உரிமையாளர் பேசுகிறேன். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் 1.25 லட்சத்துலேருந்து ஒரு 8.5 லட்ச ரூபா வரைக்கும் நம்மக்கிட்ட வண்டிங்க எல்லா வண்டியுமே இருக்குது. சின்ன வண்டியிலேருந்து பெரிய வண்டி வரைக்கும் எல்லா வண்டியுமே நம்மகிட்ட இருக்குது. டாடா ஏசி, பிக்கப்பு, தோஸ்து, இந்த மாதிரி சின்ன வண்டி எல்லா வகையுமே நம்மக்கிட்ட கிடைக்கும். தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கே கேட்டாலும் சரி உங்களுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோம். லோனுக்கு பார்த்தீங்கன்னா Aadhaar card, PAN card, licence இதெல்லாம் வேணும். சப்போஸ் தொட்டியாக இருக்குது எங்களுக்கு கண்டெய்னராக வேணாலும் கண்டெய்னராக கொடுத்துருவோம். கண்டெய்னராக இருக்குது எங்களுக்கு தொட்டியாக வேணும் அப்படின்னு கேட்டாலும் சரி உங்களுக்கு கண்டெய்னராக உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு எந்த வண்டி உங்களுக்கு தேவையோ உங்களுக்கு அந்த அளவுக்கு நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அதேமாதிரி பேப்பர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எல்லாமே ரெடியாக கையிலேயே இருக்கும். ஒரு வண்டிக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமான பொருள் ஆர்சி புக்கு, எஃப்சி, இன்சூரன்ஸ் தான். டாக்குமெண்ட் எல்லாமே கிளியராக நாங்கள் கொடுத்துருவோம். எதுவுமே இங்கே இருக்கிற வண்டி எதுவுமே புக் இல்லாத வண்டியும் கிடையாது. எல்லாமே நீட்டாக தெளிவாக ப்ராப்பராக எடுத்து தான் நாங்கள் எல்லாமே கொடுத்துட்டுருக்குறோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வண்டி அடிபட்ட வண்டி, போலீஸ் கேஸு இந்த மாதிரி இருக்கிற வண்டிலாம் நாங்கள் எடுக்க மாட்டோம். எல்லாமே கஸ்டமர்கிட்ட எடுக்கிற வண்டி தான். ஒரு 10 ரூபா ஜாஸ்தியாக இருந்தாலும் சரி நாங்கள் வண்டி தரமாக தான் எடுப்போம், தரமாக தான் கொடுப்போம். நீங்கள் எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங் வரணும். சேலம் ரயில்வே ஜங்ஷன்லேருந்து இரும்பாலை போகிற வழியில் ஆவின் பால் பண்ணிக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது நம்ம கன்சல்டிங்கு. நம்ம கிட்ட எடுக்கிற வண்டிக்கு எல்லா வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 மாதம் வாரண்டியோடு கொடுத்துட்றோம். ஒரு சில வண்டிக்கு ஜீரோ முன்பணத்தில் கூட கொடுத்துருவோம். ஒரு 8.25 லட்சம் வண்டின்னா ஒரு 8.25 லட்சமும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு லோ பட்ஜெட் வண்டிலாம் எடுத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபா 30 ரூபா ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்டு கட்டுற மாதிரி வரும். உங்களுக்கு நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரோமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். மகேந்திராவில் மேக்ஸிமம் வண்டி இது 2013 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி, ஃபுல் கண்டெய்னர் வண்டி இது.
இது ஒரு வருஷம் எஃப்சி ஒரு வருஷம் இன்சூரன்ஸோட கொடுத்துடலாம். இது வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 2.25 லட்சத்துக்கு கொடுத்துடலாம்.
வெறும் 2.5 லட்சமா?
வெறும் 2.25 லட்சத்துக்கு கண்டெய்னர் வண்டியோட கொடுத்துடலாம் உங்களுக்கு.
கண்டெய்னர் நல்ல பெரிய கண்டெய்னர் மாதிரி இருக்குது.
பெரிய கண்டெய்னரு. இது வந்து ரெண்டு வண்டியுமே ஒரு கம்பெனியில் எடுத்த வண்டி தான் அது. மல்லிகை ஜாமான் ஐட்டத்துக்கு போட்டு ஓட்டிட்டு இருந்த வண்டி தான் அது.
ஸோ ரொம்ப லைட் யூஸ் பண்ண வண்டி.
லைட் வெயிட் போட்டு ஓட்டின வண்டி தான் அது.
ரேட் மட்டும் சொல்லிடுங்க.
வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 2,20,000 கிடைக்கும். இது டாடா சூப்பர் ஏசி மின்ட்டு 2016 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே 10 மாதம் லைவில் இருக்குது. பாருங்கள், ஃபுல்லாக கண்டெய்னர் வண்டி தான் அது. கண்டெய்னராக வேணாலும் எடுத்துக்கலாம், உங்களுக்கு ஓப்பன் படியாக வேணாலும் கொடுத்துடலாம் அந்த வண்டி. கிலோமீட்டர் லோ கிலோமீட்டர் ஓன வண்டி தான் இது. இது சேலம் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரு. இது தொட்டியாக வேணாலும் தொட்டியாக கொடுக்கலாம், கண்டெய்னராக வேணாலும் கண்டெய்னரை கொடுத்துடலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2.90 தான் சொல்லுது. நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தருமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். தமிழ்நாடு முழுசா இந்த வண்டிக்கு நாங்கள் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு 2009 மாடலு, 3 ஓனர் வண்டி. எஃப்சி ஒரு 8 மாதம் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம். உள்ள இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். அப்புல்சரி சீட்டு கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். 2 டயர் அரை பட்டுன்னு, 2 டயர் உங்களுக்கு முக்கால் பட்டுன்னு இருக்கும். உள்ள இன்டீரியர் தொட்டி கிட்டி எல்லாமே நீட்டாக இருக்கும். அதேமாதிரி மெயினாக 4 கீர் வண்டிங்க இது. பொலிரோ பிக்கப்பில் சின்ன வண்டி, 4 கீர் வண்டி. ஹில்ஸுங்களுக்கு நல்லா கரெக்டாக உங்களுக்கு தகுந்த வண்டி பார்த்தீங்கன்னா பொலிரோவில் 4 கீர் வண்டி தான் கரெக்டாக இருக்கும். அது வந்து வேறு எங்கேயும் இல்லை, நம்ம சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்கில் தான் கிடைக்கும். இது வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 2.5 லட்ச ரூபா சொல்லுது. 2.5 லட்சம் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. நேரில் வாங்க, வண்டி ஓட்டி பாருங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தருமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். அபே போர்ட்டர் 600 2016 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸு ரெண்டுமே 6-6 மாதம் கரண்டில் இருக்குது. இது லோ கிலோமீட்டர் 50,000 கிலோமீட்டர் தான் ஓடின வண்டி இது. டீசல் வண்டி இது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1.25 லட்சத்துக்கு கொடுத்துடலாம். இது எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்கில் கிடைக்கும். இந்த வண்டிக்கு உங்களுக்கு லோன் வேணாலும் பண்ணி கொடுத்துடலாம். தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கே கேட்டாலும் சரி, இந்த வண்டிக்கு நாங்கள் உங்களுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துட்றோம்.
இந்த வண்டிக்கு லோன் பண்ணலாமா?
இந்த வண்டிக்கு லோன் கிடைக்கும்.
எவ்வளோ பண்ணலாம்?
ஒரு 1 லட்ச ரூபா வரைக்கும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துட்றேன்.
அப்போ எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
ஒரு 25,000 இருந்தால் போதும். டாடா ஏஸ் கோல்டு 2019 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி. 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, புது தொட்டி புது சைடங்களோடு இருக்குது. இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா 4.5 லட்ச ரூபாய் கிடைக்கும். உங்களுக்கு 4 லட்ச ரூபா வரைக்கும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு 40,000 50,000 இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். 2 டயர் புது டயரு, 2 டயர் அரை பட்டனோடு இருக்கும். Salem registration number, BS4 engine, சென்சாரே கிடையாது, சாதா இன்ஜின் வண்டி இது.
இதில் சென்சார் கிடையாதா?
இதில் சென்சார் கிடையாது. 2019 மாடல், சாதா இன்ஜின் வண்டி இது.
ஓகே, எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
40,000 இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம்.
சரி, ஓகே.
இது Ashok Leyland dost 2020 மாடலு. பாருங்கள், எல்லாமே ஓகே ஸ்டிக்கரோடையே இருக்கும். 2 ஓனர் வண்டி, BS4 engine, BS6 கிடையாது.
okay ஸ்டிக்கர்னா என்ன சார் அர்த்தம்?
ஓகே ஸ்டிக்கர்னா என்ன அர்த்தம்?
ஓகே ஸ்டிக்கர்னா பாருங்க, இங்கே வண்டியில் ஓகே ஸ்டிக்கர், வண்டியில் வண்டி வரும்போது அந்த கிளாஸ் முதல் கொண்டு எல்லாமே இந்த வண்டியில் இருக்கும்.
ஸோ வண்டியில் இம்பில்ட்டாக வந்தது கிளாஸ் அது.
இன்பில்ட்டாக வந்த கிளாஸ் முதல் கொண்டு எல்லாமே இருக்கும். வெளியில் மாற்ற கிடையாது. இது இப்படி இருந்ததுன்னா வண்டி இன்னும் அடிபடாத இருக்கிற வண்டின்னு அர்த்தம் வந்துக்கு.
ஸோ புது வண்டி மாதிரிங்கிறீங்க,
புது வண்டி மாதிரி ஷோரூம் கண்டிஷன் இருக்கும்.
எந்த அடிபடாத வண்டி.
2020 மாடலு, BS4 engine, sensor இல்லாத வண்டி. இது பார்த்தீங்கன்னா பஃப் கண்டெய்னரோட இருக்குது. உங்களுக்கு கண்டெய்னராக வேணாலும் கொடுத்துடலாம், ஓப்பன் பாடியாக வேணாலும் கொடுத்துடலாம். நீங்கள் எப்படி வேணாலும் கேட்டாலும் சரி உங்களுக்கு கொடுக்கலாம். மீன், பாலுக்கு, இந்த மாதிரி கூலிங் ஐட்டம் ஓட்டுறவங்களுக்கு பாருங்கள் அருமையான வண்டி இது. 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸோட கொடுத்துடலாம். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 6.75 லட்சத்துக்கு கொடுத்துடலாம். 6.5 லட்சம் வரைக்கும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். 25,000 இருந்தால் போதும் எடுத்துக்கலாம்.
புது வண்டியில் என்ன ரேட் வரும்? புது வண்டியெல்லாம் என்ன ரேட் வரும்?
புது வண்டி தோஸ்து பார்த்தீங்கன்னா 9 லட்சம் 10 லட்ச ரூபா வந்துடும். 9 லட்சத்துக்கு மேலே தான் வரும்.
ஓகே ஓகே சார். அப்போ சைடு ஆங்கிள் தொட்டியெல்லாம் போட்டால் என்னமே வரும்?
சைடு அங்கெல்லாம் கட்டினா 10 லட்ச ரூபா வந்துடும்.
ஓகே சார். இதுக்கு எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
25,000 இருந்தால் போதும் எடுத்துக்கலாம். இது மகேந்திராவில் எக்ஸ்ட்ரா லாங்கு 1.7, 2021 மாடலு, 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸோடு கொடுத்துடலாம். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா 8.25 லட்சத்துக்கு கிடைக்கும். வெறும் இது 8.25 லட்சத்துக்கு கொடுத்துடலாம். 8.25 லட்சமும் உங்களுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு 8.25 லட்சமும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
8.5 லட்சமே. அப்போ வந்து ஒரு 1000 ரூபா முன் பணம் கட்டினா போதுங்களா?
1000 ரூபாயும் தேவையில்ல.
ஆ
அந்த 1000 ரூபா நாங்கள் வண்டி டெலிவரி கொடுத்தும் போது நாங்கள் உங்களுக்கு 1000 ரூபா ஃப்ரீயாக கொடுத்துடலாம்.
ம். இது என்ன எக்ஸ்ட்ரா லாங்கில் பெரிய வண்டியா?
எக்ஸ்ட்ரா லாங்கு பெரிய வண்டி இது 1.7, 100% லோன் வசதி இது.
100% லோன் வசதி பண்ணி கொடுத்துருவீங்க. சரி ஓகே சார்.
டாடா மேஜிக் ஐரஸ் 2012 model, 3 owner, pure own board வண்டி இது. லைஃப் டேக்ஸ் வண்டி, 5 சீட்டு கெப்பாசிட்டி வண்டி இது. உள்ள இன்டீரியல் எல்லாமே நல்லாயிருக்கும். சீட் கவரு, மேட்டு கட் எல்லாமே நீட்டாக போட்டு வண்டி சும்மா ஜம்முன்னு இருக்கும்.
ஓ, இது ஃபேமிலிக்கே ஓட்டிக்கலாமா?
ஒரு ஃபேமிலிக்கு ஈஸியாக இருக்கும். டீசல் வண்டி தான் இது. இன்ஜின் வேலை செஞ்சாச்சு. வண்டி 4 வீலு கிரீஸு, ஆயில் சர்வீஸ் எல்லாமே பண்ணிட்டோம். இந்த வண்டிக்கு உங்களுக்கு 6 மாதம் வாரண்டியோடய தரோம். 1 லிட்டர் டீசலுக்கு 30 கிலோமீட்டர் மைலேஜோடய கிடைக்கும். இந்த வண்டி 1 லிட்டர் டீசல் 30 கிலோமீட்டர் மைலேஜ் ஓட்டுற வண்டி தான் இது. டாடா மேஜிக்கில் ஐரஸ் வண்டி இது.
ரேட்டு
ரேட்டு வெறும் 1,25,000, 1.25 தான்.
1,25,000 தானா? இதுக்கு ஏதாவது லோன் பண்ண முடியுமா?
இதுக்கு லோன் ஒரு 50,000 தருவாங்க. இது மகேந்திராவில் சிட்டி பிக்கப்பு, மேல்கட்டு வண்டி இது. மேக்ஸ் ட்ரக் பிக்கப்பு, 2023 மாடலு, வெறும் 42,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். Salem registration number, single owner, 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸோடு கொடுத்துடலாம். ஸ்டெப்னி டயர் கூட இன்னும் புது டயர் அப்படியே இருக்குங்க. இது வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 8.25 லட்சத்துக்கு கொடுத்துடலாம். 8.25 லட்சமும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. நேரில் வாங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தருமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். லோனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7.75 லட்சம் வரைக்கும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு வெறும் ஒரு 40 ரூபா 30 ரூபா இருந்தால் கூட போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம்.
அப்போ எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்? வண்டி ஷோரூம் கண்டிஷனில் இருக்கா?
ஷோரூம் கண்டிஷன் அப்படியே இருக்குது. வெறும் 42,000 தான் ஓடி இருக்குது.
Okay sir.
இது மகேந்திராவில் ஜீட்டோ 2021 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி, இது பாருங்க, இன்னும் சைடங்களே கட்டல. 2021 மாடலு, 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸோட கொடுத்துடலாம். இந்த வண்டி சைடாங்களே கட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 3 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். 2.75 லட்சம் வரைக்கும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். வெறும் 25,000 இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம்.
பேப்பர்ஸ்லாம் லைவ்ல இருக்கா?
எல்லாமே லைவ்ல. 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸோட எடுத்து உங்களுக்கு கொடுக்குறோம்.
சரி, ஓகே சார்.
அதே மாதிரி நீங்கள் எந்த வண்டி எடுத்தாலுமே சரி, உங்களுக்கு 6 மாதம் வாரண்டியோடய கொடுக்குறேன்.
6 மாதம் வாரண்டி கொடுக்குறீங்களா?
6 மாதம் வாரண்டியே கொடுக்கலாம்.
ஓகே சார், பெரிய விஷயம் தான் 6 மாதம் வாரண்டி கொடுக்குறது.
Ashok Leyland dost 2016 model, single owner வண்டி. எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் லைவ்ல நாங்கள் எடுத்து கொடுத்துருவோம். இது 4 போல்ட் வண்டி அசோக் லேலண்ட் தோஸ்தில். தொட்டி சைடங்கள் எல்லாமே நல்லாயிருக்கும் உங்களுக்கு. 4 டயருமே உங்களுக்கு முக்கா பட்டினோடு இருக்கும். வண்டி லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5.5 லட்சம் கிடையாது, 5.25 லட்சம் கிடையாது. வெறும் உங்கள் சேனல் பார்த்துட்டு வந்தீங்கன்னா 5 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதுலேருந்து ஒரு 25,000 கம்மி பண்ணி 4,75,000க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். லோன் பார்த்தீங்கன்னா உங்கள் 4.75 கொடுத்துடலாம்.
4.75 லட்ச ரூபா கொடுத்துலாங்கிறீங்களா? ஆ,
லோன் பார்த்தீங்கன்னா 4.5 லட்ச ரூபாய்க்கு லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
அப்போ 25,000 முன்பணம் கட்டினா போதுமா?
25,000 இருந்தால் போதும், அசோக் லேலண்ட் dost வண்டியை நீங்கள் எடுத்துக்கலாம்.
வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கா சார்?
வண்டி நல்லா தரமாக இருக்கும். சிங்கிள் ஓனர் வண்டி, 2016 மாடலில் வெறும் சிங்கிள் ஓனர், சிங்கிள் ஓனர் வண்டி.
ஒரே ஓனருங்களா? சிங்கிள் ஓனர் 4.75 லட்ச ரூபாய் கொடுக்குறீங்க.
ஆமாம்.
பெரிய விஷயம் தான் சார், வண்டி நல்லா இருக்கு.
இது டாட்டாவில் மெகா எக்ஸலு 2017 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸோட எடுத்து கொடுத்தலாம். இது வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா 3.25 லட்சத்துக்கு கிடைக்கும். 3.25 லட்சமும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரணுமோ உங்களுக்கு அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். அசோக் லேலண்ட் dost 4 போல்ட் வண்டி இது. 2019 மாடலு, 2 ஓனர் வண்டி இது. எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் எடுத்து கொடுத்துடலாம். புது தொட்டி புது சைடங்களோடு இருக்குது. இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 6.25 லட்சத்துக்கு கொடுத்துடலாம். 5,75,000 வரைக்கும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு 50,000 ரூபா முன்பணம் இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். உள்ள இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். லைட் வெயிட் போட்டு ஓடின வண்டி தான். அசோக் லேலண்ட் dost வண்டி இது.
Okay sir.
மகேந்திரால ஜீட்டோ 2018 model, single owner, FC ஒரு வருஷம் லைவ்ல இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம். இது வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 2.5 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். லோனும் இந்த வண்டிக்கு 2.25 லட்சம் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த வண்டிக்கு நான் லோன் பண்ணி தந்துடுறேன்.
ஓகே.